ஜூன் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் விரோத திமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவு கட்டுகின்ற விதமாக தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு நல்லா தீர்ப்பளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் சவுக்கு சங்கர் விஷயத்தில் வந்து அவர் பேசுகிறது தப்பா இருந்தாலும் அவர் மீது போடப்பட்ட வழக்குகளை வந்து பழி வாங்கணும் கூடவே வழுக்குள் போடுற மாதிரி இருக்குங்களா அதை எப்படி பாருங்க அவர் என்ன என்ன சொல்றீங்க அவர் மீது வழக்குகள் வந்து போடப்பட்ட வழுக்குகள் எல்லாமே வந்து குறிப்பா வந்து அவரை டார்கெட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு வழங்க அவர் இப்படி பேசுறது நியாயமா என்ன நீங்க நீங்களும் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அவர் வந்து நான் எதிர்க்கட்சிக்காரர் தான் இருந்தாலும் முதலமைச்சரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை அதில் அமைச்சர்களாக உள்ளவங்க காவல்துறை அதிகாரிகளை ஒருமையில் பேசுறது நீதிமன்றமே நீ கண்டிச்சிருக்காது அது மாத்திரம் இல்லாமல் பெண் கா காவல்துறை அதிகாரிகளை பெண் காவலர்களை என்ன இவர் நினைச்சதெல்லாம் பேசலாம் அப்படின்னா அது பத்திரிகை சுதந்திரங்கிற பேரில் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம்னா அது எந்த விதத்தில் நியாயம் அதனால் அரசாங்கம் எடுத்தது சரியான நடவடிக்கை அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இது வந்து எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் எப்படி எல்லோரும் சட்டத்திற்கு முன்பு சமம் அது எத்தனை எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் சரி அது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது அவரது பேச்சு அது அவர் கருத்துக்கெல்லாம் யாருக்கும் உடன்பாடு இருக்க முடியவே முடியாது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட இருக்க முடியாது தமிழகத்தில் தற்போதைய நிலைமை எப்படி தமிழகத்தில் தான் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிது அதனால தான் திமுக பயந்து கொண்டு தான் மக்களை காசு கொடுத்து ஊழலில் சிலைத்த பணத்தை கொண்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கஞ்சா விட்ட காசை வந்து ஊர் ஊரா தெரு கொடுக்குறாங்க மக்கள் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் உறுதியாக தேனி மக்கள் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் திமுக ஆட்சிக்கு ஒரு சௌக்கடி கொடுப்பார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் காவல்துறைக்கும் போக்குவரத்து நடந்துட்டு அது யாரு காரணம் முதலமைச்சர் வந்து என்ன சொன்னாரு காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் இலவசமாக பஸ்ஸில் பேருந்து பயணம் தேர்தல் அறிக்கையில் சொன்னாரா இல்லையா அதெல்லாம் நிறைவேற்றாமல் இன்றைக்கி அவருக்கு கீழே உள்ள அந்த அரசாங்கத்தில் உள்ள இரண்டு துறைகளில் சண்டையை வந்து கவர்வதற்கு காரணமே முதலமைச்சர் தான் எலெக்ஷன் வெற்றி கவர் போகிறோம் அதிமுகவோ உங்களோட இது மீதி உள்ள கட்சிகளுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்கும் புரியலையா தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக நிலவாய்ப்பு இடம் வந்து எந்த மாதிரி இருக்கு தேர்தல் நாலா இருந்து ஒரு பத்து நாள் தானே நாலா இருந்ததுக்கு அப்புறம் பாதிக்கிறதா தெரிஞ்சுக்க போறீங்களா இப்ப எதுக்கு என்ன போய் ஜோசியெல்லாம் கேட்கறீங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைப்பது மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறை உறுதியாக சிறந்த அறுதி பெரும்பான்மையோட முன்பு எடுத்ததை விட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஒரு சிறப்பான ஆட்சியை வைப்பார் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு தேனி மக்கள் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் உறுதியாக என்னை வெற்றி பெற செய்வார்கள் போயிட்டு இருக்கேன் சவுத்து சங்கர் பேசியது மிகவும் தவறான ஒரு உதாரணமாக எல்லோராலும் பார்க்கப்படுகிறது முதலமைச்சரை பற்றியோ சக அமைச்சர்களை பற்றியோ காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றியோ காவலர்களை பற்றியோ அவர் கூறிய கருத்து உண்மையிலேயே எல்லோரையும் வருத்தமடை செய்தது அதனால் அரசாங்கம் அவரை கைது செய்திருப்பது தவறில்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒன்று சட்டம் ஒழுங்கு சந்தித்து போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் பல கொலைகளுக்கும் கொள்ளைகளுக்கும் பெண்களை அசிங்கப்படுத்துவதற்கும் அது முக்கிய புள்ளியாக இருக்கிறது அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஆளுங்கட்சியினரே போதை மருந்து கடத்தலிலும் போதை மருந்து வியாபாரத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தத்தக்க விஷயம் ஆனால் அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் மேலும் போன்ற வீடியோக்களை தேசிய பார்த்தி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்